தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நடத்தப்படுகின்ற ஆர்ப்பாட்டம், போராட்டம் அல்ல. இது பொதுமக்களுடைய நலன் கருதி பொதுமக்களுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தது என்பதையும் அதை திராவிட முன்னேற்ற கழக அம்மாவின் அரசு அண்ணனுடைய தலைமையில் நடைபெற்ற போது தாலிக்கு தங்கம் திட்டத்திலிருந்து அனைத்து திட்டங்களையும் கைவிட்டு மக்களை ஏமாற்றி 525 வாக்குறுதிகளை திராவிட முன்னேற்ற கழக அரசு வாக்குறுதியை கொடுத்து அதில் 50 வாக்குறுதிகள் மத்திய அரசிடம் கோரிக்கை வைக்கப்படும் என்பதையும் தெரிவித்து 525 வாக்குறுதிகளை 10% வாக்குறுதிகள் மத்திய அரசை சார்ந்தது. ஆகவே நீங்கள் 525 என்பதை 10% குறைத்துக் கொண்டால் 425 வாக்குறுதிகளை கொடுத்து, குறிப்பாக மகளிர் உரிமை தொகை என்று ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சிறப்பாக கண்டுபிடிச்சிருக்கீங்க. நீங்க தேர்தல் வாக்குறுதியை கொடுக்கும் போது தகுதியான நபர்கள் என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி இருந்தால் பொதுமக்கள், தமிழக மக்கள் இந்த மாநிலத்தை ஆளுவதற்கு யாருக்கு தகுதி இருக்கிறது என்பதை தீர்மானித்திருப்பார்கள். மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துவிட்ட பிறகு எல்லா திட்டத்திலும் தகுதியான நபர்கள் என்று சொல்லி அவர்களுடைய இயக்கத்திற்கு வலிமை சேர்க்கின்ற வகையிலே அரசு திட்டங்களையும் நீங்கள் தீட்டி மக்களுடைய வரிப்பணத்தில் நீங்கள் திட்டங்களை தீட்டி மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு முடிவு கட்டுகின்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கூட்டம் என்பது பொதுமக்கள் ஒவ்வொருவரும், கழக உடன்பிறப்புகள் ஒவ்வொருவரும் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் எப்படி மக்கள் விரோத ஆட்சியாக சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விலைவாசி உயர்வு, கஞ்சா போதைப் பொருள் என்று வருங்கால சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தை இரட்டடிப்பு அடித்து பெண்களுக்கு பாதுகாப்பற்ற இந்த அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கு இந்த கூட்டம் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்பும் முகத்தான் சிறப்பாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த நகர கழக செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர்கள், ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து கழக உடன்பிறப்புகள், மகளிரணி சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி என் உரையை நிறைவு செய்கிறேன்.
அடுத்ததாக நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் இந்த மண்ணின் மைந்தன், நாமக்கல் மாவட்ட கழகத்துடைய செயலாளர், கழகத்துடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் முப்பெரும் துறையினுடைய அமைச்சர் குமார்.